வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. இதில் ஒரு முக்கியமான நியூஸ் பாருங்கள். நமக்கு வந்து 2025 இப்போ ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்க. இதில் வந்துட்டு டெட்டு கொடுக்கல சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நான் எனக்கு 2-3 விஷயங்கள் எனக்கு புரியல. என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்துட்டு 2024 ஷெட்யூலில் பாருங்கள், இந்த மூணாவது காலத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து ஏப்ரல் மாதம் 2024 நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எக்ஸாமினேஷன் வந்து ஜூலையில் நடத்துகிறதா சொன்னாங்க. அந்த டெட் எங்கே? முதல் கேள்விங்களா. ரெண்டாவது கொஷின் வந்து என்ன அப்படின்னா, இதுலேயே பாருங்கள், 2026க்குள் 19,000 ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் மாதம் வாக்கில் சட்டசபையில் சொல்லியிருந்தார், முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார், நமது அமைச்சரும் சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இப்போது 19,000 ஆசிரியர் பணியிடங்கள் வேணும் அப்படின்னா அது வந்து டீச்சர்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருக்கிற கேண்டிடேட்டுக்கு வந்து எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னா இங்கே ரைட் சைடில் கொடுத்துருக்கீங்க, லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்க அந்த ஆனுவல் பிளான் எப்படி பார்த்தீங்கன்னா வேகன்சி என்னமோ ரொம்ப குறைவாக தான் சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், 7300 7535 போஸ்ட்டு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 4000 போஸ்ட் வந்துட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு. அதே பாருங்கள், இங்கே 2024 இதுலேயும் பாருங்கள், அதே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இதுலேயும் 4000 வேக்கண்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 4000 வேக்கண்ட்டுங்கிறது வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஆனுவல் பிளானர்லேயும் அவங்க சொல்கிறபடி சொன்ன எக்ஸாம் அந்தந்த டைமில் நடத்துறதில்ல. ரெண்டாவது விஷயம், இது வந்து வெறும் கண் துடைப்பு மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா இப்போ 7500 போஸ்ட் வந்து இப்போ நாங்கள் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங்கெல்லாம் போடல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் போனதுனால நாங்கள் இத்தனை பேரை ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. பட் என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, இந்த 2024லேயே கொடுக்க வேண்டிய இந்த டெட் எக்ஸாம் வச்சு 19,000 வேக்கன்சி வந்து இந்த டைம் ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த முறை டெட்டுங்கிறது கன்ஃபார்மாக 2025இல் வரும், நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படிங்க அப்படிங்கிறத என்னுடைய வாதம். ஏன்னா இதில் 2-3 சொதப்பல்கள், நிறையாவே சொதப்பல்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆனுவல் பிளானரையும் வச்சு பாருங்கள். இதில் எதுவுமே வந்துட்டு சொல்கிறது சொன்னபடி அந்தந்த டைமுக்கு எக்ஸாம் நடந்ததில்லை, அந்தந்த போஸ்ட்டு அந்தந்த இது நடந்ததில்லை. பட் என்ன அப்படின்னா போஸ்டிங் போடுவாங்கங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. 7500 போஸ்ட் வந்து போட போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. அதில் 4000 vacant assistant professor arts and சயின்ஸ்க்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம டீச்சிங் டிபார்ட்மெண்ட்லேயே கிட்டத்தட்ட வந்துட்டு வேகன்சி வந்து 40,000 வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது கான்ஃபிடண்ட்டாக சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் வருஷத்துக்கு 5000 வேகன்சி, 5000 பேர் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வேகன்சியே 11,000க்கு மேலே இருக்காங்க. இப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 20,000 வேக்கண்ட்டாவது நமக்கு டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இருக்குது. அதாவது டீச்சர்ஸ் மட்டுமே தனியாக போட வேண்டிய வேகன்சி இருக்குது. அதாவது இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கக்கூடிய அந்த ப்ரொஃபஸர் இதெல்லாம் விட்டுட்டு இதில் இருக்குது பாருங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம டீம் ஸ்கூல் லெவலில் இருக்கிற வேக்கண்ட்டு 20,000 வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்கிறது நல்லாவே தெரியுது. இதில் வந்து ஒவ்வொரு முறையும் நான் அந்த இது சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒரு முறை ரிட்டையர்மெண்ட் இருக்குது, புது ஸ்கூல்ஸ் இருக்குது, வந்து நிறையா விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஸ்கூலெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது மினிமம் 20,000 வேக்கண்ட்டு டீச்சருங்களை மட்டுமே ஸ்கூல் லெவலில் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. இதில் இன்னும் ஒரு விஷயம் பாருங்கள், எஸ்ஜிடி எங்கே? செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு வந்து இங்கே ஃபில் பண்ணக்கூடிய இந்த எஸ்ஜிடியும் இங்கே காணோம், அதுவும் மிஸ்ஸிங். ஸோ அந்த வேக்கண்ட் இந்த வேக்கண்ட் இப்போ பழைய அந்த ஆனுவல் பிளானருக்கும் புது ஆனுவல் பிளானரில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருக்குது. இப்போது இதனுடைய நோக்கம் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங்கை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த ஆனுவல் பிளானர் கொடுத்த மாதிரி இருக்குது. பட் இதில் பார்த்திங்கன்னா நம்ம 19 வேக்கண்ட்டை ஃபில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு டெட்டு கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ இதெல்லாம் அவங்க இதில் கொடுக்கல. ஸோ இதில் என்னென்னா இங்கே ஆனுவல் பிளானில் கொடுத்த மாதிரியே அவங்க எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா போன முறைலாம் பாருங்கள், இதில் லா சம்மந்தப்பட்ட தகவல்கள் இங்கே கொடுக்கவே இல்லை. லா அதாவது சட்டம் சம்மந்தப்பட்ட இவங்களை ஃபில் பண்ண போகிறோம், அந்த மாதிரி எக்ஸாமில் வைக்க போகிறோம்னு சொல்லி இந்த 2024 வந்துட்டு அவங்க ஆனுவல் பிளானரில் கொடுக்கல. பட் எக்ஸாம் இங்கே வச்சாங்க, இந்த 2024 எக்ஸாம் வச்சாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபில் பண்ணாத விஷயங்கள்லாம் இங்கே இந்த கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது டெட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்குது. டெட்டு வச்சு அவங்க ஃபில் பண்ணி பண்ணால் தான் இந்த 19 ஆசிரியர் காலி பணியிடங்களை வந்து நிரப்ப முடியும். அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இந்த 2025 டெட்டு இருக்குது. இவங்க ஆனுவல் பிளானரில் கொடுத்தது மட்டும்தான் வைப்பாங்கன்றதெல்லாம் உண்மையிலே கிடையாது. 2024 ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்க அப்படின்னா லா சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. இருந்தாலும் எக்ஸாம் வச்சாங்க, அதுக்கு எல்லாமே அந்த ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மிஸ்ஸிங் ஆகிருக்கு. இப்போ செட் எக்ஸாம் பற்றி இதில் சொல்லவே இல்லை. 2024 இதில் வந்து பார்த்திங்கன்னா செட் எக்ஸாம் பற்றி இங்கே எங்கேயாவது கொடுத்துருக்காங்க? மேக்ஸிமம் எங்கேயுமே இருந்த மாதிரி இல்லை. எல்லாம் பாருங்கள், எஸ்சி சிஆர்டி இந்த இதுதான் இருக்கே தவிர, ஆனால் செட் எக்ஸாம் வந்து இப்போ புதுசாக அதில் ஆட் பண்ணி அந்த எக்ஸாம் வச்சு அது ப்ராசஸில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆனுவல் பிளானில் கொடுத்தது மட்டும்தான் அவங்க வைப்பாங்க அப்படின்றதுல கிடையாது. கண்டிப்பாக இதில் கொடுக்காது நிறைய வைக்க போகிறாங்க. அதில் கண்டிப்பாக எஸ்ஜிடிக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும், டெட்டுக்கும் சொல்யூஷன் இருக்கும். கண்டிப்பாக இந்த எக்ஸாம் நடக்கும். அப்படி நடந்தால் தான் இவங்க சொன்னபடி பார்த்திங்கன்னா 19 ஆசிரியர் காலி பணிகள் வந்து உடனடியாக நிரப்பப்படும் அப்படின்றது நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இது எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் தொய்வு அடைய வேண்டாம். ஏன்னா இங்கே ஆனுவல் பிளானருங்கிறது டென்டேட்டிவ் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு தற்காலிகம் தான், உத்தேச பட்டியல் தானே தவிர இது நிரந்தர பட்டியலோ இது முழுமையான என்ன ஃபினிஷ் பண்ண பட்டியலோ கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் படிங்க. டெட்டு கண்டிப்பாக வருது, 2025 டெட்டு வருது, கான்ஃபிடண்ட்டாக படிங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திக்கிறேன். Thank you.